மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கன்னி ராசிக்கான வீடியோ. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரகநிலை அறையும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூர் சூரியன், புதன், குரு, சுக்கிரன் நான்கு கிரகத்தோட சம்பந்தப்பட்டு ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கார். ஓடி போனவருக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான்ற பழமொழி உங்கள் ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. உண்மையாலுமே சொல்லணும்னா இந்த கன்னிராசி அன்பர்களோட வாழ்க்கை நிகழ்வுகளானது கடந்த மூணு வருட காலமாக அந்தளவுக்கு வளர்ச்சிகள் இல்லைன்னு மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. கடந்த மூணு வருட காலமாகவே கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறதுன்னு பல்வேறுபட்ட கஷ்டங்கள் நீங்கள் சிக்கி தவிச்ச நபர்களில் ஒருத்தர் யாருன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள். நம்ம என்ன உழைக்காம இருக்கோமா, உட்காந்துருக்கோமா, என்ன காரணம்னு தெரியலையே, எல்லா விதத்திலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே அப்படின்னு எண்ணக்கூடிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று குரு பயிற்சி நடந்தது. சித்திரை மாதமும் வருட பஞ்சாங்கமும் பிறந்திருக்கு. அப்போ வருட பஞ்சாங்கம் பிறந்ததின் அடிப்படையிலையும் இந்த குரு பயிற்சி நடந்ததின் அடிப்படையிலையும் பார்க்கும்போது எல்லா ராசிக்காரர்களை காட்டிலும் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான காலகட்டங்கள் காத்துட்டு இருக்கிறத கண்குளிர பார்க்க முடியுதுங்க. அதனால இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் மட்டும் கிடையாதுங்க, மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத காலகட்டம் வரலுமே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு வெற்றிக்கான ஒரு வாய்ப்புகள் தேடி வந்துருச்சுன்றீங்க. இதுக்கு முன்பாக எனக்குன்ற ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடைக்காதா சார், தொழில் அமையாதா, கடன்கள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு, குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது, திருமணம் ஆகாமல் இருந்துட்டு இருக்கோம், குழந்தை பேர் பெற்றெடுக்காமல் இருந்துட்டு இருக்கோம், எல்லா விஷயத்தையும் தடைகள் ஏற்படுது, நாங்கள் உழைக்காமலாம் கிடையாது, உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனால் ஒரு படி ஏறினா நாலு படி சறுக்கிட்டு இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உண்மையாலுமே சொல்ல தெளிவாக சொல்ல வரேங்க. இந்த வருட காலகட்டத்திலிருந்து இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாத காலகட்டம் வரலுமே உங்களுக்கு யோகம் நிறைந்த காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. இந்த யோகங்கள் உண்மைதானா அப்படின்றத செக் பண்ணணும் அப்படின்னாக்கா உங்களோட சுய ஜாதகம் தான் சரியான பலன்கள் தரும். ஏன்னா கோச்சார் ரீதியான பலன்கள் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், உங்கள் சுய ஜாதகம் தான் மீதமுள்ள அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பலன்கள் தரும். அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கனாக்கா உங்களோட சுய ஜாதகத்தை, ஏன்னா கடந்த மூணு வருட காலமாக ஒன்றுமே இல்லாமல் உட்காந்து இன்னைக்கு நடக்கும் நாளைக்கு நடக்கும்னு ஏமாந்து கட காலகட்டங்கள் போய் இதுக்கு பிறகு தான் உங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, தொழில் மூலியமாக லாபங்கள், பொருளாதார அபிவிருத்தி, குடும்ப மன நிம்மதியெல்லாம் கிடைக்கணுன்ற விதி இருக்குது. இது நடக்குமா நடக்காதா, எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்றது துல்லியமாக தெரிஞ்சு பார்த்துங்க. உண்மையாலுமே எனக்கு தெரிஞ்சளவு கடந்த மூணு வருட காலமாக உங்களோட வாழ்க்கையை தொலைச்ச உங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அதை அதை தெரிஞ்சுக்கிறதுல எந்த விதத்தையும் குறைகள் கிடையாது. அதனால் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு தயவு செய்து சொல்ல வரலங்க.
கெட்ட காலங்கள் கடந்து போச்சு. அந்த நேரத்தில் நீங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்களோ பார்க்கலையோ எனக்கு தெரியாது. ஆனால் நல்ல காலமானது இந்த மே மாதத்துலேருந்து தொடங்கியிருக்கு. இன்றைக்கி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஆகிறது போது இந்த தேதியிலிருந்து உங்களுக்கு ஒரு எதிர்காலம் சிறப்பாக இருக்கிற மாதிரி கோச்சார் ரீதியான கிரகநிலை இருந்துட்டு இருக்கு. அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணுன்றது அவசியமே கிடையாது. உங்களோட குடும்ப ஜோதிடர்கள் யாராவது இருக்கிறாங்கனாக்கா அவங்ககிட்ட கொண்டு போய் உங்களோட சுய ஜாதகத்தை கொண்டு போய் கொடுங்க. சார், கடந்த கால நிகழ்வுகள்லாம் நடந்ததை சொல்ல வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நடந்தது அனுபவிச்சுட்டும் போயிடுச்சு. இதுக்கப்புறமா என்னோட வாழ்க்கையானது ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெற முடியுமா, எதிர்காலம் சீரும் சிறப்புமா இருக்குமா, நான் சொந்த தொழில் செய்ய முடியுமா, அல்ல அரசு உத்தியோகம் பெற முடியுமா, எனக்குன்ற தொழில் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு நிரந்தரமான தொழில் சம்பந்தமாக நீங்கள் கேட்டு பாருங்கள். எந்த நேர காலகட்டத்தில் நடக்கும், ஏது நட எப்போ நடக்கும்ன்றதை தெளிவாக சொல்ல முடியும். அதனால் தொழிலுக்காக ஏங்கி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரங்க, உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத காலகட்டத்துக்குள்ளார உங்களுக்கு நிரந்தரமான ஒரு தொழில் அமைப்புகள் உருவாகியே தீரும்ன்றவிதிங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வயது கடந்து போச்சு சார், திருமணமே நடக்கலை, எனக்கு எந்த விதத்திலையும் குறைகள் கிடையாது, வீடு மனை இருக்குது, காடுகரை இருக்குது, எல்லா வளர்ச்சிகளும் இருக்குது, ஆனால் பொண்ணு தேடி மட்டும் போனாக்கா பொண்ணு அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்திலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருமணத்துக்கான காலகட்டம் கூடி வருதுங்க. ஏன்னா குருவின் பரிபூர்ண பார்வையானது உங்களுக்கு ஒன்பதாம் ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்துலேருந்து விழுது இல்லைங்களா? அதனால திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உருவாகுன்றவிதிங்க. இந்த மாத காலகட்டத்தில் திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய காலகட்டங்களும் உருவாகுன்றவிதிங்க. அதே போல் குழந்தைக்காக ஏங்கி தவித்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு நிரந்தரமான குழந்தை பேர் பெற்றெடுக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். எப்பொழுதுமே ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறுன்றவிதிங்க. அப்போ ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான், ஒன்பதாம் அதிபதி சுக்கிர பகவானுங்க. அப்போ ஒன்பதாம் அதிபதியோட குரு சேர்ந்து உட்கார்ந்துருக்கார், புதன் சூரியன் சம்பந்தப்பட்டு உட்கார்ந்துருக்கார். அப்போ இந்த மாத காலகட்டத்தில், அதுவும் ஜூன் மாத காலகட்டத்தில் திருமணமாகி குழந்தை பேரே இல்லைன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாத காலகட்டம் இருந்துட்டு இருக்கின்றவிதிங்க. அதனால இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு குழந்தை பேர் பெற்றெடுக்கக்கூடிய காலகட்டமும் உருவாயிடுச்சுன்றவிதிங்க. அதே போல் வெளிநாடு சார், நான் உழைச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்சு இங்கே எதுவுமே கிடையாது, வெளிநாடு போய் உழ உழைக்கலாம் சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறேன், வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கானாக்கா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கனால கண்டிப்பாக வெளிநாடு செல்றதுக்கான யோக காலகட்டங்கள் உண்டு. ஆனால் உங்களோட சுய ஜாதகத்தை வெளிநாட்டுக்கான யோகங்கள் இருக்கா, அங்கே போய் உட்காந்து சம்பாதிக்கிறதுக்கான யோகங்கள் இருக்கான்றது கேட்டு நல்ல ஜோதிடரை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போகிறது தான் ஒரு நல்லவுக்கு நல்ல பலன்களை தருன்றவிதிங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பாதிக்கப்பட்டு உடல் தேராமல் உடல் பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் உருவாயிருக்கும். இனிமேல் உங்களோட உடலில் வந்து ஒரு தேக ஆரோக்கியம் சிறந்து வழங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். படிப்பில் பின்தங்கிய குழந்தைகள்லாம் இனிமேலுக்கு படிப்பில் ஒரு புத்தி கூர்மை ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். வெகு நாட்களாக நான் வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் சார், வீடு கட்ட முடியல, ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கலாம்னு நினைக்கிறேன் வாங்க முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு புதுசாக வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குமான உகந்த காலகட்டமாக இருக்குது. ஒருவேளை வீடு கட்டணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா யோசிக்காமல் இந்த மாத காலகட்டத்தில் வைகாசி மாதம் இருபத்தி ஓராம் தேதி அன்று வாஸ்து நாள் வருது. அந்த வாஸ்து நாள் அன்று பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கனாக்கா பல்லாண்டு காலம் அந்த வீட்டு மனையால் எந்த விதத்தையும் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குன்றவிதிங்க. எப்பொழுதுமே வீடு மனை வாசல் கட்டுறோம் அப்படின்னாக்கா ஒரு இது மாதிரி ஸ்திர மாதங்களில் தான் வீடு மனை வாசல் கட்ட தொடங்கணுன்ற விதிங்க. ஸ்திர மாதங்கள்ன்றது வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி, இந்த நான்கு மாதம் தான் ஸ்திர மாதங்கள். அப்போ இந்த மாதத்தில் வைகாசி மாதம் இருபத்தோராம் தேதி வரதுனால இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வீடு மனை வாசல் கட்ட தொடங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வளர்ச்சிகள் பெருக பெருகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க. இந்த அதே வேளையில் உங்கள் ராசியிலேயே பார்த்தீங்கன்னா கேது பகவான், ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால திருமணமான நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும்ன்ற விதிங்க. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும். அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாதாரண சின்ன பிரச்சனையும் பெரிய லெவலில் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு ராகு கேதுவின் பிடியில் மாட்டுறதுனால. அதனால் ஒரு ட அந்தந்த பிரச்சனைகள் அன்னன்னைக்கே தீர்வு செய்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறது தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது மிகப்பெரிய ராஜயோகம்னு சொல்லணுன்றதுங்க. எப்போதுமே மூணு ஆறு பதினோராம் இடங்களில் இந்த சனி பகவான் இருந்தாருன்னா தொழிலில் வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றதுங்க. இன்னைக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதம் வரலுமே ஆறாம் இடத்துல சனி இருக்கார். அப்போ சொந்த தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த நேரத்தில் சொந்த தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். பொருளாதார அபிவிருத்தியும் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றதுங்க. அப்போ எல்லா விதத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ஜூன் மாத கிரகநிலையானது இந்த கன்னி கன்னிராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க அப்படின்றதுங்க. மற்ற விதத்தில் இந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க. உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறதா நல்ல பலன்கள் தரும். சுய ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்கள். எதுக்காக இரண்டாம் முறையாக சொல்கிறேன் அப்படின்னாக்கா, கடந்த காலத்தில் எல்லாமே ஏமாந்து போய் உட்காந்துட்டீங்க. இதுக்கப்புறமா வாழ்க்கை எப்படி இருக்குது, நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீங்க, என்ன உத்தியோகம் பார்க்க போகிறீங்க, சொந்த தொழில் தான் கிடைக்குமா, அந்நியத்தில் தான் வேலை செய்யுமா, வெளிநாடு போவீங்களா அல்லது த ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வேலை போவீங்களா கே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுக்கிறது நல்லா இருக்குன்றதுங்க. இதுக்கு முன்னாடி சொந்த தொழில் செய்து ஏமாந்து போன நபர்களுக்கெல்லாம் இந்த மாத காலகட்டத்திலேருந்து தொழிலில் வளர்ச்சி பெறணும்னு இருக்குது. அதனால் உங்கள் சுய ஜாதகம் எப்படி இருக்குன்ற பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றதுங்க. மற்ற விதத்தில் இந்த தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.